மர்க்கச்சபி சத்ரி பூத பனீந்திர மிந்து தவலம் லக்ஷ்மி நிருசிம்ஹம் பஜே. இந்த யூடியூப் சேனல் வழியா நம்ம இப்ப தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறது எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் முரட்டாண்டி அப்படிங்கிற கிராமத்துல நிகும்பலா கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான இடத்துல தான் வந்து நம்ம இன்னைக்கு பதினாறு அடி உயரத்துல ஒரே கல்லாலான சுவாமியான ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளை வந்து நம்ம இப்ப தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டா, இந்த ஊருக்கு பேர் முரட்டாண்டி அப்படின்னு பேரு. நடாதூர் தொல்லாகாது சுவாமிகள் அப்படின்னு ஒரு சித்தரும், நடாதூர் நம்பி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இரண்டு சித்தர்கள் வந்து இந்த பூமியில வந்து ஸ்ரீ அதர்வன பத்ரகாளி பிரத்யங்கிரா தேவியை வந்து இந்த இடத்துல வழிபட்டு இரண்டு பேருமே ஜீவசமாதியான இடம் தான் வந்து இந்த இடம். இந்த இடத்துக்கு பேரே நிகும்பலா கஷேத்திரம். ஐயா, நிகும்பலம் அப்படின்னா வேப்ப மரங்களால சூழ்ந்த காடு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல எட்டு ஊர் மயானத்துக்கு நடுவில் தான் இங்க அம்பாள் வந்து விஸ்வரூபமா வந்து எழுபத்தி ரெண்டு அடி உயரத்துல பிரம்மாண்டமா.